H P Neverstop Laser ஆயிரம், M F P ஆயிரத்தி இருநூறு மற்றும் H P Laser N S ஆயிரத்தி இருபது, M F P ஆயிரத்தி ஐந்து அச்சுப்பொறி சீரிஸில் காகிதம் எடுக்காத சிக்கல்களை சரி செய்வது எப்படி? உங்கள் H P Neverstop Laser அல்லது Laser N S காகிதத்தை எடுத்தல் அல்லது உட்செலுத்துதல் இவற்றை செய்யாத போது அதை சரி செய்யவும். மோசமான காகிதம், தரம் அல்லாத தவறாக ஏற்றப்பட்ட காகிதம் இவற்றின் விளைவாக அச்சுப்பொறி காகிதத்தை எடுக்காமல் போகலாம். உள்ளீட்டு தட்டு உறையை அகற்றி காகித வழிகாட்டிகளை வெளிப்பக்கமாக ஸ்லைடு செய்யவும். பின்னர் உள்ளீட்டு தட்டில் இருந்து காகித அடுக்கை அகற்றவும். உள்ளீட்டு தட்டு பகுதிக்குள் பார்த்து ஏதாவது காகிதம் அல்லது தடைகள் இருந்தால் அகற்றவும். உள்ளீட்டு தட்டில் இருந்து அகற்றப்பட்ட காகிதத்தை ஆராய்ந்து பின்னர் வளைந்த, சுருங்கிய, கிழிந்த அல்லது வேறு அளவு அல்லது வேறு வகையான துண்டுகளை அகற்றவும். காகித அடுக்கை நெகிழ்வாக்க பின்னர் மூலைகளை சீரமைக்க ஒரு தட்டையான மேற்பரப்பில் தட்டவும். அதிகபட்ச நிரப்புக்கோட்டை தாண்டாமல் உள்ளீட்டு தட்டில் காகிதத்தை ஏற்றவும். வழிகாட்டிகள் ஏதேனும் இருந்தால் அவை காகித அடுக்கை தொடும்படி அதை சரி செய்யவும். பின்னர் உள்ளீட்டு தட்டு உறையை மீண்டும் நிறுவவும். ஒரு ஆவணத்தை மீண்டும் அச்சிடவும். பிழை தொடர்ந்து இருக்குமேயானால் அடுத்த கட்டத்திற்கு தொடரவும். பேப்பர் பிக் ரோலரில் உள்ள தூசி மற்றும் குப்பைகள் பேப்பர் பிக் ஆவதிலும் மற்றும் பீட் செய்வதிலும் சிக்கல்களை ஏற்படுத்தும். உருளைகளை சுத்தம் செய்ய ஒரு பஞ்சு இல்லாத துணியையும் ஆவி வடிநீர் அல்லது வடிகட்டிய நீரையும் சேகரிக்கவும். அச்சுப்பொறி ஆன் நிலையில் உள்ளபோது பவர் கார்ட் இணைப்பை நீக்கவும். உள்ளீட்டு தட்டு உறையை அகற்றி காகித வழிகாட்டிகளை வெளிப்பக்கமாக ஸ்லைடு செய்யவும். பின்னர் உள்ளீட்டு தட்டு மற்றும் வெளியீட்டு தட்டில் உள்ள அனைத்து காகிதங்களையும் அகற்றவும். உங்கள் அச்சுப்பொறியில் ஸ்கேனர் இருந்தால் ஸ்கேனரை தூக்கி மேல் உறையை திறக்கவும். இமேஜிங் ட்ரம்மை கையாளும் போது ட்ரம் மேற்பரப்பை தொடுவதை தவிர்க்கவும். அச்சுப்பொறியிலிருந்து இமேஜிங் ட்ரம்மை அகற்ற கைப்பிடியை இழுக்கவும். பின்னர் இமேஜிங் ட்ரம்மை சற்று தள்ளி வைக்கவும். துணியை தண்ணீரில் நனைத்து பின்னர் அதிகப்படியான நீரை அகற்ற அதை பிழியவும். எந்த ஒரு படிமானம் அல்லது குப்பைகளையும் அகற்ற பிக் ரோலரை ஈரமான துணியால் சுத்தம் செய்யுங்கள். ரோலர் முழுவதையும் நன்றாக சுத்தம் செய்யவும். ரோலரை பத்து நிமிடங்கள் உலரவிடவும். அச்சுப்பொறியினுள் இமேஜிங் ட்ரம்மை பழையபடி ஸ்லைட் செய்யவும். மேல் உறையை மூடி பின்னர் உங்கள் அச்சுப்பொறியில் ஸ்கேனர் இருந்தால் ஸ்கேனரை இறக்கவும். பவர் கார்டை மீண்டும் இணைக்கவும். அச்சுப்பொறி தானாக ஆன் நிலைக்கு வரும். அப்படி இல்லை என்றால் அச்சுப்பொறியை ஆன் செய்யவும். உள்ளீட்டு தட்டில் காகிதத்தை ஏற்றவும். அதிகபட்ச நிரப்புக்கோட்டை அது தாண்டாமல் இருப்பதை உறுதி செய்யவும். வழிகாட்டிகள் ஏதேனும் இருந்தால் அவை காகித அடுக்கை தொடும்படி அதை சரி செய்யவும். பின்னர் உள்ளீட்டு தட்டு உறையை மீண்டும் நிறுவவும். ஒரு ஆவணத்தை மீண்டும் அச்சிடவும். சிக்கல் மீண்டும் தொடர்ந்தால் அச்சுப்பொறியை சர்வீஸ் செய்யவும். சர்வீஸ் மற்றும் உத்தரவாத விருப்பங்களுக்கு H P ஐ தொடர்பு கொள்ளவும்.